உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். தங்கத்தோட விலை தினமுமே அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இப்போல்லாம் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தங்கத்தோட விலை அதிகமாகுது. இந்த மாதிரி தங்கத்தோட விலை ஏறுது அப்படிங்கிறதுக்காக நம்ம தங்கத்தை வாங்கி சேமிக்காமல் இருக்க முடியாது. ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில் தங்கம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. தங்கம் பணம் இருக்கிறவங்களோ இல்லை இல்லாதவங்களோ அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க யூஸ் பண்ணுற குவான்டிட்டியோட அளவு வேணால் மாறும். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும்போது நம்மளால் தங்கம் வாங்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. இது வெறும் கேள்வியாக மட்டும் இல்லாமல் நம்மளுக்குள்ளே அது ஒரு கவலையாகவே மாறிடுது. இந்த மாதிரியான கவலையோடையும் கேள்வியோடையும் இருக்கிற உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வருஷத்துக்குள்ள மூணு பவுன் நகையை சேர்க்கறது எப்படி, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு தானே உங்களுக்கு தோணுது? ஆமாங்க, கண்டிப்பாக அது சாத்தியம்தான். அதுக்கு நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவோட முடிவில் தங்கத்தை எப்படிலாம் சேமிக்கலாம் அப்படின்னு ஒரு plan கிடச்சிரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இருக்க மற்ற வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு கோலை செட் பண்ணணும். ஒரு கோல் இருந்தால் தான் அதை நோக்கி நம்மளால் ஃபாஸ்ட்டாக முன்னேறி போக முடியும். இது மாதிரி நம்ம எந்த ஒரு டார்கெட்டுமே ஃபிக்ஸ் பண்ணலை அப்படின்னா நம்மக்கிட்ட காசு இருந்தால் வாங்குவோம், காசு இல்லைன்னா அதை பற்றி நம்ம யோசிக்க மாட்டோம். அப்படி இல்லாமல் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கான காசை நம்ம தன்னால் சேமிக்க ஆரம்பிச்சிருவோம். நகை வாங்குறதுக்காக காசு சேமிக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணி அந்த அமௌண்ட்டை நம்ம சேமிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சேமிப்பு வளர வளர நமக்கே மோட்டிவேஷன் அதிகமாகும். கண்டிப்பாக இந்த பணத்தை சேமித்து நம்மளோட டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணி ஆகணும் அப்படின்னு நமக்குள்ள ஒரு எண்ணம் வரும். இன்றைக்கி ஒரு கிராம் கோல்டோட ரேட்டு பதினோராயிரத்தி தொள்ளாயிரம். அதை ரவுண்டாக பன்னெண்டாயிரம்னு எடுத்துக்கலாம். ஒரு கிராம் பன்னெண்டாயிரம் அப்படின்னா எட்டு கிராம் வந்து தொண்ணூற்றி ஆறாயிரம். எட்டு கிராம் அப்படிங்கிறது ஒரு பவுன். அப்போ ஒரு பவுனோட ரேட்டு தொண்ணூற்றி ஆறாயிரம். அப்படி பார்த்தோன்னா மூணு பவுனுக்கு எவ்வளோ வரும்? ரெண்டு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் வரும். இந்த two lakh eighty eight thousand அப்படிங்கிறது செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி இது எல்லாமே இல்லாமல் வெறும் தங்கத்தோட விலை மட்டும். இந்த செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி இதெல்லாம் சேர்த்து தோராயமாக ஒரு மூணு லட்சத்தி அஞ்சாயிரம் வரும். இந்த மூணு லட்ச ரூபாயை பன்னெண்டு மாதத்துக்கு பிரித்தோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் வரும். மாதத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு பெரிய அமௌண்ட்டு மாதிரி இருக்கும். அதே ஒரு நாளைக்கு எண்ணூற்றி ஐம்பது ரூபான்னு சேவ் பண்ணோம் அப்படின்னா மாதத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் சேவ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு எண்ணூற்றம்பது அப்படிங்கிறது இதெல்லாம் ஒரு அமௌண்ட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலருக்கு தோணும். ஆனால் டெய்லியும் நீங்கள் எண்ணூற்றம்பது எண்ணூற்றம்பதுன்னு எடுத்து சேவ் பண்ணிக்கிட்டே வரும்போது முப்பது நாள் கழித்து அது இருபத்தஞ்சாயிரமாக இருக்கும். சேவிங்ஸோட பவரே இதுதான். சரி, இப்போ மாதம் இருபத்தஞ்சாயிரம் சேமிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாச்சு. அடுத்ததாக இந்த இருபத்தஞ்சாயிரத்தை எங்கே சேமிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்காக தான் இதை எங்கெல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வழிகளை நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தோம்னா நகைக்கடைகளில் சீட்டு போடுறது. பல நகைக்கடைகளில் பதினோரு மாதம் நம்ம அமௌண்ட்டை சேமிக்கிறோம் அப்படின்னா அந்த பன்னெண்டாவது மாதம் நம்ம கட்ட வேண்டிய பணத்தை அந்த நகைக்கடைக்காரங்களே போனஸ் மாதிரி கொடுப்பாங்க. இதில் ஒரே சீட்டாக இருபத்தஞ்சாயிரரூவா சீட்டு கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா பத்தாயிரத்துக்கு ஒன்று, பதினஞ்சாயிரத்துக்கு ஒன்று அந்த மாதிரி பிரிச்சும் போட்டுக்கலாம். இந்த மெத்தடில் நம்ம சேமிக்கிற பணத்துக்கு நம்ம நகையாக மட்டும்தான் வாங்க முடியும். இதில் வந்து கேஷாக நமக்கு திரும்ப தரமாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம நகைச்சீட்டு போடும்போது முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தோன்னா, அந்த கடை வந்து ரொம்ப நாளாக இருக்கா, அந்த கடையோட ரெப்புடேஷன் என்ன, பிஐஎஸ் ஹால்மார்க் இருக்கிற நகைகள் மட்டும்தான் அவங்க கொடுக்குறாங்களா, இதெல்லாம் நம்ம செக் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நகைக்கடையில் இருக்கிற நகைகளில் டிசைன்ஸ் எப்படி இருக்குது, latest மாடல்ஸ் இருக்கா, ஒன்று ரெண்டு டிசைன் தான் இருக்கா, இல்லை நிறையா டிசைன்ஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணணும். மேக்கிங் சார்ஜஸ், வேஸ்டேஜ்லாம் எவ்வளோ போடுவாங்க அப்படிங்கிறதையும் நகைச்சீட்டு நம்ம கட்டுறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரு கடைக்கும் இன்னொரு கடைக்கும் வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம நகைச்சீட்டு சேரும்போது அந்த நகைக்கடையில் நமக்கு சில ஆஃபர்ஸ்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவங்க கொடுக்குற ஆஃபர்ஸ் வந்து உண்மையிலே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, இல்லை அது ஒரு ஃபேக்கான ஆஃபர்ஸா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணணும். சில கடைகளில் இந்த மாதிரி இவங்க கொடுக்குற ஆஃபர்ஸ்க்கான அமௌண்ட்டை மேக்கிங் சார்ஜஸில் அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம தெளிவாக செக் பண்ணிக்கணும். ரெண்டாவது ஆப்ஷன் என்னன்னு பார்த்தோன்னா கோல்டு இடிஎஃப். இது ஆன்லைனில் டிஜிட்டலாக கோல்டு வாங்குறது. இதுக்காக ஆன்லைனில் ஜெரோதா, க்ரோ இந்த மாதிரியான ஆப்ஸ் எல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் எல்லா கடைகள்லையுமே டிஜி கோல்டு ஆப்ஷனை கொண்டு வந்துட்டாங்க. இந்த டிஜி கோல்டில் மினிமம் ஐம்பது நூறில் இருந்து கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் நம்ம டார்கெட்டான ஒரு வருஷத்தில் மூணு பவுன் அப்படிங்கிறத நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நாளைக்கு எண்ணூற்றம்பது ரூபா நம்ம சேவ் பண்ணணும். இதனால நமக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் வந்து பியூரிட்டி ப்ராப்ளம் இருக்காது, ஸ்டோரேஜ் டென்ஷன் கிடையாது. நமக்கு எப்போ வேணுமோ அப்போ வந்து நம்ம ரீசேல் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தங்கத்தை நகையாக வாங்கிட்டோம் அப்படின்னா தங்கத்தோட விலை ஏறுது அப்படிங்கிறதுக்காக யாரும் அந்த நகையை கொண்டு போய் விற்க மாட்டோம். அதே இந்த இடிஎஃப்ல வாங்குகிறோம் அப்படின்னா தங்கத்தோட விலை ஏறும்போது இந்த கோல்டை விற்று நம்ம பணத்தை எடுத்துக்கலாம். இது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணக்கூடியது. எனக்கு ஜுவல்லரி போட பிடிக்காது, இல்லை கோல்டு ஜுவல்லரி எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை ஏற்கனவே என்கிட்ட தேவையான அளவுக்கு ஜுவல்லரி இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்க என்ன தான் ஜுவல்லரியாக வேண்டாம் அப்படின்னு நினச்சாலும் கோல்டோட விலை ஏறும்போது நானும் அதில் ப்ராஃபிட் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோல்டு இடிஎஃப்பை யூஸ் பண்ணுவாங்க. எப்பெல்லாம் தங்கத்தோட விலை ஏறுதோ அப்பெல்லாம் இந்த ஃபண்டோட வேல்யூவும் அதிகமாகும். தேர்ட் ஆப்ஷன் பார்த்தோன்னா சீட்டு போடுறது. இந்த மாதிரி சீட்டு போடுறதுல ஒரு லட்சம் இல்லை மூணு லட்சம் இல்லை அஞ்சு லட்சத்துக்கு கூட சீட்டு போடுவாங்க. இந்த மாதிரி நம்ம சீட்டு போடும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தோன்னா, அவங்க நமக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்களா, இல்லை ரொம்ப நாளாக அதே ஏரியாவில் இருக்காங்களா, அவங்களோட ஃபினான்சியல் பேக்ரவுண்ட் என்ன, அப்படி இல்லைன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இல்லைன்னா ரிலேட்டிவ்ஸ்குள்ளே கூட அந்த மாதிரி சீட்டு போட்டுக்கலாம். அதுதான் நம்ம பணத்துக்கும் சேஃப். அப்படி இல்லாமல் யாருன்னே தெரியாத ஒரு சீட்டு கம்பெனியை நம்பியோ இல்லை யாரோ சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம அதில் போய் நம்மளோட பணத்தை சேவ் பண்ணக்கூடாது. பணத்தை சேமிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு அந்த பணத்தை பாதுகாக்கிறதும் ரொம்ப முக்கியம். ஃபோர்த் ஆப்ஷன் பார்த்தோன்னா ஒவ்வொரு மாதமும் ரெண்டு கிராம் கோல்டு வாங்க ட்ரை பண்ணணும். நம்ம சேனலில் ஏற்கனவே ஒவ்வொரு மாதமும் எப்படி ஒரு கிராம் கோல்டு வாங்குறதுக்கு சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். தேவைப்படுது அப்படிங்கிறவங்க போய் அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மாதம் ஒரு ரெண்டு கிராம் சேர்க்கணும் அப்படின்னு நம்ம டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட அனாவசிய செலவுகளை தானாகவே குறைச்சி அந்த பணத்தை இந்த நகை வாங்குறதுக்கு சேவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி மாதம் மாதம் ஒரு கிராம் ரெண்டு கிராமுக்கு வாங்கி சேர்க்கறதுனால பெருசாக யூஸ் ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் நமக்கு தோணும். ஆனால் அந்த வருஷத்தோட கடைசியில் நீங்கள் பார்க்கும்போது மாதம் மாதம் சேர்த்த அந்த ரெண்டு கிராம் அந்த வருஷத்தோட முடிவில் இருபத்தி நாலு கிராமாக சேர்ந்துருக்கும். ஃபிஃப்த் ஆப்ஷன் ஆர்டி போட்டு அந்த பணத்தை எடுத்து கோல்டு வாங்குறது. இதுக்கு முன்னாடி நான் சொன்ன அந்த ஃபோர்த் ஆப்ஷனில் மாதம் மாதம் ரெண்டு கிராம் வாங்க சொன்னேன்ல, அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இந்த ஆர்டியில் மாதம் ஒரு அஞ்சாயிரமோ இல்லை பத்தாயிரமோ சேவ் பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு அஞ்சாயிரம் சேவ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வருஷ கடைசியில் வட்டியோடு சேர்த்து ஒரு அறுபத்தி ரெண்டாயிரம் இருக்கும். அதே பத்தாயிரம் சேர்க்குறோம் அப்படின்னா அந்த வருஷ கடைசியில் நம்ம சேர்த்தது மட்டுமே ஒரு ஒரு லட்சத்து இருபதாயிரம் இருக்கும். அதோட வட்டியும் சேரும். இந்த அமௌண்ட்டை நம்ம நகை வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆர்டி போட்டு சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறது ஒரு பழைய மெத்தடு தான். ஆனாலும் இது ரொம்ப சேஃபான மெத்தட். இந்த மாதிரி நம்ம நகை வாங்கி சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தோன்னா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி நகை வாங்குறது. இந்த மெத்தடில் நம்ம ரொம்ப ஈஸியாக நகையை வாங்கிடலாம். இன்றைக்கி கார்டை கொடுத்து இன்றைக்கே நகையை வாங்கிக்கலாம். ஆனால் அந்த கடனை முடிக்கிறதுக்கு நம்ம கட்டுற வட்டி பார்த்தோன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். வட்டி கட்ட முடியாத நிலமை வந்ததுன்னா அது ஒரு பெரிய தலைவலியாகவே மாறிடும். அடுத்ததாக நம்ம கையில் இருக்க தங்க நகைகளை அடகு வச்சு அந்த அமௌண்ட்டில் புதுசாக நகை வாங்குறது. இந்த மெத்தட் நமக்கு லாபமாக நஷ்டமா அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா கிடச்சிரும். இந்த மாதிரி நகைகளை அடகு வைக்கும்போது அதை கொண்டு போய் மார்வாடி கடைகள்லையோ இல்லை ப்ரைவேட் என்பிஎஃப்சிலேயோ வைக்கிறது. இந்த மாதிரி நம்ம அடகு வைக்கும்போது அவங்க நமக்கு ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க. கவர்மெண்ட் பேங்க்கில் வைக்கிறத விட இங்கே வச்சோம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு அவங்க கொடுக்குற அமௌண்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போது கவர்மெண்ட் பேங்க்கில் ஒரு அஞ்சாயிரரூவா கொடுக்குறாங்க கிராமுக்கு அப்படின்னா இந்த மாதிரியான இடங்கள்ல ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பாங்க. அப்போது ஜென்ரலாக நம்ம என்ன யோசிப்போம் அப்படின்னா கிராமுக்கு ஐநூறுரூவா அதிகமாக கிடைக்குதே, இது நல்ல ஆஃபராக இருக்கே அப்படி தான் யோசிப்போம். ஆனால் அதுக்கான வட்டியை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பேங்க்கை விட இங்கே வட்டி ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரி வட்டி அதிகமாக இருக்கும்போது நம்ம வட்டியும் அசலையும் கட்டி என்னைக்கு அந்த நகையை திருப்புறது? அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரியான ட்ராப் எதுலேயும் போய் மாட்டிக்க கூடாது. அடுத்ததாக இந்த ஒரு வருஷத்தில் மூணு பவுன் சேர்க்கணும் அப்படிங்கிற கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கான சில டிப்ஸை பார்த்துடலாம். இதில் டிப் நம்பர் ஒன்று, எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் நகைக்கடைகளில் ஆஃபர்ஸ் போடுவாங்க. அட்சய திருதியை, தீபாவளி, பொங்கல், ஆடி இந்த டைம்லலாம் மேக்கிங் சார்ஜஸ் கம்மியாக இருக்கும் அப்படின்னு ஆஃபர் போடுவாங்க. அடுத்த வாரம் வரப்போகிற தீபாவளிக்கு கூட பல நகை கடைகளில் ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி டைமில் போய் நம்ம நகை எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளோட பணத்தை கொஞ்சம் சேவ் பண்ணலாம். டிப் நம்பர் டூ என்னன்னு பார்த்தோன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற பழைய நகைகளை கொடுத்து அதை புது டிசைனாக மாற்றிக்கிறது. சிலருக்கு பழைய நகையோட டிசைன் பிடிக்காம அதை அவங்க யூஸ் பண்ணாமலே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான நகைகளை கொடுத்து புது டிசைனாக மாற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்து போன செயின் இல்லை சின்ன சின்னதாக இருக்கிற பொருள் அதையெல்லாம் இந்த மாதிரியான எக்ஸ்சேஞ்சில் கொடுத்து ஒரு பெரிய நகையாக மாற்றிக்கலாம். டிப் நம்பர் த்ரீ, எப்பெல்லாம் நகையோட விலை குறையுதோ அப்பெல்லாம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வாங்குறது நேரடியாக கடைகளுக்கு போயும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லாமல் என்னால் அடிக்கடி கடைகளுக்கு போக முடியாது அப்படின்னு யோசிக்கிறவங்க ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். டிப் நம்பர் ஃபோர் என்னன்னு பார்த்தோன்னா, நம்மளோட சேவிங்ஸையே ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணுறது. சேவிங்ஸுக்காக ஒரு தனி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டே வருது. இந்த ட்ரான்ஸ்ஃபரை கூட நம்ம மேனுவலாக பண்ணாமல் ஆட்டோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது நம்ம எந்த வேலையில் இருந்தாலும் இது மறந்துடாமல் ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிட்டே இருக்கும். டிப் நம்பர் ஃபைவ், ஃபேமிலியாக சேர்ந்து சேவ் பண்ணுறது. இப்போது ஹஸ்பண்ட் வந்து ஒரு தேர்ட்டீன் தௌசண்ட் அவரோட சேலரியில் சேவ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒய்ஃப் அவங்களோட சேலரியில் ஒரு டுவெல் தௌசண்ட் சேவ் பண்ணுறாங்க. இப்போ டோட்டலாக மந்த்லி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேவ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஒருத்தர் சேவ் பண்ணிவிட்டு இன்னொருத்தர் அந்த மாதத்துக்கு பண்ணலை அப்படின்னா நமக்கே ஒரு ஃபீல் வந்துடும், சே அவங்க சேவ் பண்ணிட்டாங்க நம்மளால் முடியலையே அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்மளும் அதையே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு மோட்டிவேஷனாக கூட இருக்கும். நம்மள பல பேர் சொல்லுவோம், தங்கத்தோட விலை ஏறிடுச்சே, இனிமேல் எப்படி வாங்குறது, இனிமேல் தங்கம் வாங்குறதெல்லாம் நடக்காத காரியமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தோன்னா நம்மளோட அனாவசிய செலவுகளை நம்ம கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னாலே நம்மளால் சேவ் பண்ண முடியும். தேவையில்லாத ஷாப்பிங்கை குறைக்கிறது, நம்ம யூஸ் பண்ணாத சப்ஸ்கிரிப்ஷனை க்ளோஸ் பண்ணுறது, அடிக்கடி வெளியில் போய் சாப்பிட்றது, இதெல்லாம் குறைச்சாலே நம்ம ஓரளவு சேவ் பண்ண முடியும். சாப்பிட்றது கூட ஒரு குத்தமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயாவது வெளியில் சாப்பிட்றது ஓகே. ஆனால் வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் ஏன் அஞ்சு நாள் கூட வெளியில் சாப்பிட்றதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணாலே நம்மளோட பர்ஸும் சேஃபாக இருக்கும், நம்மளோட பாடியும் சேஃபாக இருக்கும். தங்கத்தை சேர்த்து வைக்கிறதுல எப்போவுமே பொண்ணுங்க தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. இந்த தங்கம் அப்படிங்கிறது ஒரு வீட்டில் இருக்கிற பெண்ணுக்கான அழகு சாதன பொருள் மட்டும் கிடையாது, அந்த குடும்பத்துக்கான செக்யூரிட்டி. தங்கத்தோட வேல்யூ ஏற ஏற ஃப்யூச்சரில் அந்த குடும்பத்துக்கான வேல்யூவும் ஏறும். ஒரு குடும்பத்தோட ஸ்டேட்டஸை டிசைட் பண்ணுறதே அவங்க கிட்ட இருக்கிற அந்த கோல்டு தான். சிறு துளி பெருவெள்ளம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சின்ன சின்னதாக இன்றைக்கி சேமிக்கிறது ஃப்யூச்சரில் பெரிய அளவுக்கு நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். மாதம் ஒரு கிராம் சேமிக்கிறதோ இல்லை ஒரு சின்ன அமௌண்ட் சேமிக்கிறதோ இது நம்ம குடும்பத்தோட வளர்ச்சிக்கான முதல் படி. இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஆரம்பித்து நம்ம நகைகளை வாங்கி சேர்க்க பழகிட்டோம் அப்படின்னா நம்மளால் ஃப்யூச்சரில் ஒரு பெரிய வெல்த்தை க்ரியேட் பண்ண முடியும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா மாதம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நம்ம சேவ் பண்ணாலே ஒரு வருஷத்தில் மூணு பவுன் உங்களாலையும் சேர்க்க முடியும். இது என்னால் செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்கிறத விட சின்ன சின்னதாக அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்தோம் அப்படின்னா நம்மளாலையும் அதை செய்ய முடியும். இப்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கோல்டை சேவ் பண்ணுறதுக்காக நீங்கள் என்ன plan வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் எல்லோருக்கும் நன்றி. இது மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.